வெண்பா, என்ன முடிஞ்சுதா இல்லையா? காலையில நாலு மணில இருந்து போட்டுட்டு இருக்க.
ஆ அவ்வளோதான் மாமா, இன்னும் கொஞ்சம் தான் முடிஞ்சுது. அட என்னக்கா இது இவ்வளோ பெரிய கோலம் போட்டிருக்க? இதை போடணும்னா நைட்டு முழுக்க தூங்காம இருந்து தானே போட்டிருக்கணும். ஆமா, நைட்டு நீ தூங்குனியா என்ன?
ஏய் என்ன ரேணு, எழுந்து வந்ததும் வராததுமா ஏன் பொண்டாட்டி வம்புக்கு இழுக்கிற?
அட என்ன மாமா நீங்களுமா? வர வர இந்த புருஷன் பொண்டாட்டி அலப்பற தாங்க முடியல. இருந்தாலும் இதெல்லாம் ரொம்ப ஓவர் மாமா. ஹேய் அதிக பிரசங்கி, வாயை மூடிட்டு போடி. நான் சொன்னல பாத்தீங்களா? உங்களை ஏதாவது விளையாட்டுக்கு சொன்னா அக்காவை விட்டு கொடுக்க மாட்டேன், அதே மாதிரி நீங்களும் அக்காவை விட்டு கொடுக்க மாட்டீங்க. அதே மாதிரி தான் நேற்று நைட்டும் நீங்க தான் சமையல் செஞ்சீங்கன்னு சொன்னா. அட சமையல் நல்லா இருக்கே, பேசாம மாமாவையே இனி சமைக்க விட்டுருவோன்னு விளையாட்டுக்கு ஒரு வார்த்தை தான் சொன்னேன். கடவுளே, அதுக்கு இவளுக்கு என்ன மாதிரி கோவம் வருது தெரியுமா? ஐயோ எருமை, எல்லாத்தையும் அவர்கிட்ட சொல்றா.
அப்படியா?
ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவ என்னவோ என் சமையலை கிண்டல் பண்ற மாதிரி இருந்தது, அதனால தான் சொன்னேன். ஐயோ மாமா, பொய் பொய் நம்பாதீங்க. ரேணு எழுந்து வந்தேன்னு வச்சுக்கோயேன்.
சரி சரி விடுங்க, எதுக்கு இப்ப நீங்க ரெண்டு பேரும் உங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிறீங்க?
அது ஒன்றும் இல்லை மாமா, உண்மை உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுல, அதான் அவ என்கிட்ட சண்டைக்கு நிக்கிறா. இவளை இப்படியே பேச விட்டோம்னா இங்கேயே எல்லாத்தையும் போட்டு உடைச்சிருவா. ஏண்டி ரேணு, காலேஜுக்கு டைம் ஆகிருச்சு, இன்னும் இங்க நின்று பேசிட்டு இருக்க? போய் கிளம்புற வேலையை பாரு போ. அதான் நீ எதுக்கு துரத்துறன்னு எனக்கு நல்லாவே தெரியுமே. போறியா என்னடி இப்போ? போறேன்டி, கத்தாத. இது இப்போ டீனா சொல்லிட்டு போனாவ?
<laughs> நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கனே, உங்க ரெண்டு பேர்கிட்டயும் சின்ன குழந்தைங்க கூட தோத்து போயிடுவாங்க. எவ்வளவு வயசாகியும் இன்னும் சின்ன குழந்தைங்க மாதிரியே சண்டை போட்டுட்டு இருக்க வேண்டியது.
நாங்க ஒன்றும் குழந்தைத்தனமாலாம் பண்ணல.
ம் தெரியுது தெரியுது.
என்னவளோட இந்த மாதிரி அழகான வாழ்க்கைக்கு எத்தனை வருஷம் காத்திருக்க வேண்டியதா போச்சு. ஒரு கட்டத்துல நீ எனக்கானவ இல்லைன்னு தெரிஞ்சு ரொம்பவே உடைஞ்சு போயிட்டேன். ஆனா அப்படியே எல்லாத்தையும் புரட்டி போட்ட மாதிரி திரும்ப நீ என் வாழ்க்கையில வருவன்னு நான் கொஞ்சமும் எதிர்பார்க்கல. இது வரைக்குமே நீ உன் வாழ்க்கையில அனுபவிச்ச வலி கஷ்டம்னு எல்லாத்துக்கும் சேர்த்து இதுக்கப்புறம் உனக்கு எந்த கஷ்டமும் இல்லாம உன் வாழ்க்கையில சந்தோஷம் மட்டுமே இருக்கிற மாதிரி காலத்துக்கும் இனி உன்னை என் கைக்குள்ளேயே வச்சு தாங்கணும்.
ம் முடிஞ்சுது. லைட்டா கோட்டிங் மட்டும் கொடுத்தா போதும். மாமா கோலம் நல்லா இருக்கா?
ம், ரொம்பவே அழகா இருக்கு.
அழகா இருக்கனா? நான் கோலத்தை பத்தி தானே இவர்கிட்ட கேட்டேன்.
கோலமும் அழகுதான், அதை விட அந்த கோலம் போடுற ஆளு அதை விட அழகு.
நான் கோலத்தை பத்தி மட்டும்தான் கேட்டேன்.
நானுமே கோலத்தை விட என் பொண்டாட்டி தான் என் கண்ணுக்கு அழகா தெரியறான்னு தான் சொன்னேன்.
வர வர எல்லாருக்கும் என்ன கிண்டல் பண்றதே வேலையா போச்சுல்ல.
யாரு நானா கிண்டல் பண்றேன்?
வேற கோலம் அழகா இருக்குன்னு சொன்னா ஒத்துப்பேன், ஆனா நான் அழகா இருக்கேன்னு கிண்டல் தானே பண்றீங்க.
இதுல என்ன கிண்டல் வேண்டி கிடக்கு? ஏன் பொண்டாட்டி எனக்கு அழகுதான். கீழே குனிஞ்சு சிரிக்கிற மாதிரி இருக்கு.
போங்க மாமா.
உன்னை விட அழகிகள் எத்தனையோ உலகிலே இருக்கலாம், அது எல்லாம் எனக்கு அழகு இல்லை. சிரிக்கும் உன் சிரிப்புதான் அழகுகளின் எல்லை. தேரோடும் தெருவில் நீ போக பார்த்தால் அமடம் மறந்து உனது அருகில் இடம் பிடிக்க வந்து தவிப்பேன்.
ஏண்டி யாருன்னு எடுத்து கேட்டிருந்தா இவ்வளோ சந்தேகம் தேவையா?
நான் தான் சொல்றேன்ல காயு, கரெக்டா ஒரு மணி இருக்கும் அந்த டைம்ல கால் வந்துச்சு. சரின்னு அப்ப வரைக்கும் ஏதோ ராங் கால் மாத்தி வந்துடுச்சுன்னு தான் நானும் நினைச்சிட்டு இருந்தேன். ஏன்னா என்னோட புது நம்பர் யாருக்குமே தெரியாதுல்ல, அதனால வேற யாரும் பண்றதுக்கு வாய்ப்பு இல்ல. ஆனா கூடவே அப்படி ஒரு மெசேஜ் வர போய் தான் எனக்கு இப்ப பதட்டமா இருக்கு.
இப்படி நீ சொல்ற அளவுக்கு அப்படி என்ன மெசேஜ் வந்தது?
என்னன்னா என் பேர் எப்படி அவங்களுக்கு தெரியும்ல எனக்கு தெரியல.
என்னென்ன வந்தது அதை சொல்லுடி முத.
என்ன இருந்ததுன்னா, உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது, அதனால நாளைக்கு உன்னை மீட் பண்ண வரேன்னு இருந்தது.
என்னடி சொல்ற? பார்க்க வரேன்னு சொல்றாங்களா? ஹேய், நம்பர் எதுவும் நல்லா செக் பண்ணியா? நம்ம ஃப்ரெண்ட்ஸ்ல யாராவது இருக்க போறாங்க.
இல்லடி, நான் தான் சொல்றேன்ல, நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் யாரும் கிடையாது. இது யாருன்னு எனக்கு தெரியல. அதான் ஐயோ கொஞ்சம் பதட்டமா இருக்கு எனக்கு.
ஹேய், நீ எதுக்கு இப்ப பயப்படுற? யாரா இருந்தாலும் வரட்டுமே. ஏன் வர்றது மனுஷன் தானே. வர்ற ஆள் ஒன்றும் ஒன்று பிச்சு தின்ன போறது கிடையாதே. யாரா இருந்தாலும் நேர்ல வரட்டும், பார்த்துப்போம்.
யார் இது?
கொஞ்சம் விட்டிருந்தா மேல விட்டு ஏத்திருப்பான் போல.
ச்சே, நானுமே கொஞ்ச நேரத்துல பயந்துட்டேன். வண்டி ஓட்டுறானுங்க பாரு.
காயு சரி விடு, காதுல விழுந்துற போது.
ம் விழுந்தா விழட்டுமே.
என்ன காயு இன்னுமே பஸ் வரல?
வந்துரும் வந்துரும், இன்னொரு அஞ்சு பத்து நிமிஷத்துல வந்துரும். ஹே, மொபைல் அடிக்குது பாரு.
ஐயோ காயத்ரி.
ஹேய், என்னடி, யாரு கால் பண்றா?
காயு நைட்டு கால் வந்துச்சுல்ல, அதே நம்பர்ல இருந்தே கால் வருது.
ஹேய் சரிடி, கால் தானே வருது, அதுக்கே இப்படி பயந்து தொலைகிற? அட்டன் பண்ணு, யாருன்னு தான் பாப்போமே.
ஆஹா பயமா இருக்கு.
அட வேற அட்டன் பண்ணனா எப்படிடி யாருன்னு தெரிஞ்சுக்கிறது? முத அட்டன் பண்ண நீ.
இல்லடி வேண்டாம்.
இப்போ பண்ண போறியா இல்லையாடி நீ? இல்ல அட்டன் பண்ணி ஸ்பீக்கர்லயாவது போடு, நானாவது பேசுறேன்.
சரி அப்போ நீயே பேசு. ஆனா கால் கட் ஆகிடுச்சே.
பரவாயில்ல, கட்டானா என்ன இப்போ? நீ திரும்ப அந்த நம்பருக்கு கூப்பிடு. என்னடி இப்படியே நீ யாரது யாரதுன்னு யோசிச்சு பயந்தே இருக்க போறியா? நீ திரும்ப கூப்பிடு அந்த நம்பருக்கு.
ம் சரி. காயத்ரி என்னடி இது? அந்த நம்பருக்கு கால் பண்ணா மொபைல் எங்க ரிங் ஆகுது?
ஏண்டி இப்போ பதட்டப்படுற? அது எதர்ச்சியா கூட வேற யாரும் கால் பண்ணிருக்கலாம்ல.
அப்படின்றியா?
ஆமா, நீ திரும்ப ட்ரை பண்ணி பாரு.
ம் சரி. எதுக்கு என்னடி சொல்ற? காயத்ரி எனக்கு என்னவோ என்ன நேர்ல பார்க்க வரேன்னு மெசேஜ் பண்ணது இதுவாதான் இருக்குமோ?
சத்யா,
ஹே,
யார் இவன்? இவனுக்கு எப்படி உன் பேரெல்லாம் தெரிஞ்சிருக்கு? அப்போ மொபைலும் இங்கே தான் ரிங் ஆகுதுன்னா நேற்று நைட்டு கால் பண்ணது.
சத்யா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
இங்கே பாருங்க, முத யார் நீங்க?
காயத்ரி, உன்னால கூடவா என் வாய்ஸை கெஸ் பண்ண முடியல?
என்னது காயத்ரியா? என் பேரெல்லாம் கூட தெரிஞ்சிருக்குன்னா அப்போ இது யாரா இருக்கும்?
யார வேணா இருந்துட்டு போட்டுண்டி, எனக்கு எதுக்கு கால் பண்ணணும், என்கிட்ட என்ன பேசணும்?
கொஞ்சம் பொறுமையா இருடி, யாருன்னு தான் கேட்போமே. ஆமா, எங்க பேரெல்லாம் இவ்வளோ நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கீங்கன்னா அப்போ நீங்க யாரு?
உண்மையாவே உங்க ரெண்டு பேருக்கும் நான் யாருன்னு தெரியலையா?
இவன் என்ன லூசா? முகமே தெரியாத அளவுக்கு மண்டையில இவ்வளோ பெருசுக்கு இந்த சட்டியை மாட்டியிருக்கான். வேற எப்படி ஆளை பார்த்து அடையாளம் கண்டுபிடிக்க முடியும்? நமக்குன்னு வருதுங்க பாரு.
காயத்ரி, எனக்கு என்னவோ இது சரியா படல. அது யாரா வேணா இருந்துட்டு போட்டோம். ஒருவேளை எனக்கு அந்த கால் பண்ண பர்சன் இதுவா இருந்தா இதுக்கப்புறம் எனக்கு கால் மெசேஜ்னு எதுவும் வரக்கூடாது காயத்ரி, சொல்லிடு.
என்ன சத்யா, அப்போ நான் யாருன்னு தெரிஞ்சுக்க உனக்கு கொஞ்சமும் விருப்பம் இல்லையா?
அதான் சொல்லிட்டேன்ல, அதெல்லாம் எனக்கு விருப்பம் இல்ல.
தெரியும், உன்கிட்ட இருந்து எதிர்பார்த்ததுதான்.
என்னடி இது, ஏதோ ரொம்ப நாள் பழகுன மாதிரி பேசுறான். உனக்கு எதுவும் ஐடியா இருக்கா இது யாருன்னு?
இல்ல. பஸ் வருது.
சொல்லுடி, காலேஜ் போலையா நீ? இந்த டைம்ல கால் பண்ணிருக்க?
இல்ல, கிளாஸ்ல தான் இருக்கேன். ஃப்ரீ அவர், ஸ்டாஃப் யாரும் வரலையா அதான்.
சரி, ஆனா உன் வாய்ஸ் ஏன் ஒரு மாதிரி பதட்டமா இருக்கு?
ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் எப்பவும் போல நார்மலாக தான் பேசுறேன்.
இல்லையே, எனக்கு தெரியாத நீ நார்மலா இருந்தா எப்படி பேசுவேன்னு. வாய்ஸ்லயே தெரியுது நீ ஏதோ ஒரு மாதிரி பதட்டமா இருக்குன்னு. என்னாச்சுடி, எதுவும் ப்ராப்ளமா?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன்.
உண்மையா தான் சொல்றியா? எதுவும் என்கிட்ட மறைக்கலல்ல?
இல்லை இல்லை, நான் ஏன் உங்ககிட்ட எதுவும் மறைக்க போறேன்? ம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீ ஏன் இன்னைக்கு வரலன்னு கேட்க தான் கால் பண்ணேன்.
அது ஒன்றும் இல்லடி, நான் முன்னாடியே உன்கிட்ட சொல்லணும்னு தான் நினைச்சேன். உனக்கே தெரியும்னு நினைக்கிறேன், மதியுமே இன்னைக்கு காலேஜ் வந்திருக்க மாட்டா. என்னோட கசின் ஆதி சொல்லியிருக்கேன்ல, அவனுக்கு நேற்று நைட்டு பைக்ல போகும்போது ஒரு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. ஸோ மொத்த ஃபேமிலியும் இன்னைக்கு காலையில வரைக்கும் ஹாஸ்பிட்டல்ல இருந்துட்டு இப்போதான் வீட்டுக்கு வந்தோமா, அதான் வர முடியல. உன்கிட்ட சொல்லலாம்னு பார்த்தாலும் மணி ஒன்பதுக்கு மேல தாண்டிருச்சு. அப்புறம் தோணுச்சு நீ எப்படியும் கேம்பஸ்குள்ள போயிருப்பேன்னு, அதான் எதுக்கு அப்போ டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டுன்னு விட்டுட்டேன்.
ஓ, இப்போ உன் மாமா பையன் நல்லா இருக்காங்கல்ல?
ஆ, இப்போ நல்லா இருக்கான். பெருசா ஒன்றும் பயப்படுறதுக்கெல்லாம் இல்லைன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. அந்த ரீசன்னால தாண்டி வர முடியல. அதுவும் இல்லாம இன்னைக்கு ஈவினிங்கும் வர முடியுமான்னு தெரியல. ஆஃபீஸ் ஸ்டாஃப்க்கு சேலரி போடுற விஷயமா அப்பாவும் கொஞ்சம் வேலை கொடுத்துட்டாரு. அதனால ஈவினிங்குமே நான் வர்றது கொஞ்சம் டவுட்டு தான். நீ காலேஜ் முடிச்சுட்டு பார்த்து வீட்டுக்கு போயிட்டு எனக்கு கால் பண்ணேன.
ஆ சரி, நான் பார்த்துக்கிறேன்.
என்னடி?
இல்லை, ஒன்றும் இல்லை. அவங்க இன்னைக்கு ஈவினிங் வர முடியாதா, ஏதோ ஒர்க் இருக்கா.
அட என்னடி சொல்ற? நானுமே காலேஜ் முடிச்சிட்டு அப்படியே எங்க சித்தி வீட்டுக்கு போயிடுவேன். உன் ஆளும் வரலனா எப்படிடி நீ பார்த்து தனியா வீட்டுக்கு போயிடுவியா?
ஆ, என்ன சொல்ற?
ஆமாண்டி, இன்னைக்கு காலேஜ் முடிச்சுட்டு அம்மா அப்படியே சித்தி வீட்டுக்கு வர சொல்லிட்டாங்க. எப்பவும் போலனா கூட பரவாயில்ல, ஆனா இப்ப என்னடானா புதுசா ஒருத்தன் வேற உனக்கு கால் பண்றதும் மெசேஜ் பண்றதும் பின்னாடி வர்றதுமா இருக்கான். அதான் இப்படி இருக்க சுச்சுவேஷன்ல நீ எப்படி தனியா வீட்டுக்கு போவ? அவன் சாயந்தரமும் வரமாட்டான்னு என்ன நிச்சயம்?
சத்யா, என்ன எதுவும் ப்ராப்ளமா? என்ன சொல்லிட்டு இருக்கா உன் ஃப்ரெண்டு?
என்ன சத்யா சைலண்டா இருக்க? எதுவும் ப்ராப்ளமானு கேட்டேன்.
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆ காயத்ரி ஈவினிங் காலேஜ் முடிச்சுட்டு அப்படியே அவ சித்தி வீட்டுக்கு போறாளாம். அதான் என்னை பார்த்து தனியா போயிடுவேன்னு கேட்டுட்டு இருந்தா வீட்டுக்கு.
ஏய், நடந்ததை சொல்ல வேண்டியதானே?
கொஞ்சம் அமைதியா இருக்கியா? ஆ அதான் சொல்லிட்டு இருந்தா, வேற ஒன்றும் கிடையாது.
ஹோ சரி பரவாயில்ல, அவ வரலனா அப்போ ஈவினிங் நான் வரேன்.
ஆ இல்ல இல்ல வேண்டாம், உனக்கு ஏதோ ஒர்க் இருக்குன்னு சொன்னல, நீ அதை பாரு, நானே பார்த்து வீட்டுக்கு போயிடுவேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏன் அவங்க கிட்ட இப்படி சொல்றா? எப்பவுமே இந்த ஒன் வீக்கு காலேஜ் முடிஞ்சு போகும்போது பஸ் ஸ்டாப்க்கு அவங்க தானே கூட்டிட்டு வந்து விடுறாங்க. இன்னைக்கு என்னடானா நானும் கூட வரல, அவங்களையும் வர வேணான்றா. வேற காலையில ஒருத்தன் பஸ் ஸ்டாப்க்கு வந்த மாதிரி திரும்ப வரமாட்டான்னு என்ன நிச்சயம்?
ஹேய் பரவாயில்லடி, எப்பவும் நான் தானே உன்னை பஸ் ஸ்டாப்க்கு கூட்டிட்டு வந்து விடுவேன். கொஞ்சம் ஒர்க் இருக்குன்னு தான் அப்படி சொன்னேன். அதுவும் இல்லாம அவளும் இன்னைக்கு உன் கூட வரலன்னு சொல்றாள்ல, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நானே ஈவினிங் வரேன். என்ன?
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, நானே பார்த்து வீட்டுக்கு போயிடுவேன், நீ வர வேண்டாம். நானுமே ஒன்றும் சின்ன குழந்தைலாம் இல்லைல்ல, நானே பார்த்து போயிடுவேன், நீ வர வேண்டாம்.
இல்லடி, நான் எதுக்கு சொல்றேன்னா.
அதான் நானுமே சொல்றேன்ல, நான் ஒன்றும் சின்ன குழந்தை இல்லைன்னு. எல்லாரும் மாதிரி நீயும் என்ன அப்படியே ட்ரீட் பண்ணாத, நீ வர வேண்டாம், நானே பார்த்து போயிடுவேன்.
சரிம்மா சரி, இப்ப எதுக்கு டென்ஷன் ஆகுற? வரல போதுமா? ஆனா ஒண்ணு பார்த்து ஜாக்கிரதையா போகணும். வீட்டுக்கு போயிட்டு உடனே எனக்கு கால் பண்ணு, புரிஞ்சுதா?
ஆ சரி பண்றேன், அப்போ நான் வச்சிடுறேன்.
ஆமா, எதுக்கு நீ அவங்கள வர வேணான்னு சொன்ன? ஒருவேளை காலையில ஒருத்தன் வந்தானே, அவன் திரும்ப நீ போகும்போது வரமாட்டான்னு என்ன நிச்சயம்?
அவனை பத்தி எதுவுமே அவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு தான் அவங்கள வர வேணாம்னு சொன்னேன்.
என்னடி சொல்ற? ஏன் அப்படி நினைக்கிற?
வேற தெரிஞ்ச சும்மாவா இருப்பாங்க? விஜய பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். இது சின்ன விஷயம்தான், ஆனா இதெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்ச தேவையில்லாத பிரச்சனை. அதான் நான் சொல்லல. நீயும் எப்பயும் வாய் தவறி கூட எதுவும் உளறிடாத.
சரி, நான் வளர்றதெல்லாம் இருக்கட்டும். காலையில ஒருத்தன் வந்தான்ல, அவனுக்கு நம்மளை பத்தி எல்லாமே நல்லா தெரிஞ்சிருக்கு. நீ ஈவினிங் காலேஜ் முடிஞ்ச மட்டும் அதே வழியில தான் போவன்னு அவனுக்கு என்ன தெரியாதா?
தெரிஞ்சா தெரியட்டும், எனக்கு என்ன? ஒருவேளை நான் போகும்போது ஈவினிங் அவன் இருந்தாலும் என் பாட்டுக்கு கண்டுக்காம போயிடுவேன்.
அப்படியா மேடம், அவ்வளோ தைரியசாலியா நீங்க? காலையில என்னவோ அவ்வளோ பயந்து நடுங்குனீங்க.
ஆ அதுக்குன்னு பயந்துட்டே இருந்தா மட்டும் எல்லாம் சரியாகிடாதுல்ல.
சரிடி, அப்போ காலேஜ் முடிஞ்சா நீ பார்த்து வீட்டுக்கு போ. ஏதாவதுன்னா கால் பண்ணேன.
ம்
ஆனா உன்னை தாண்டி ஒரு இடத்துக்கு கிளம்பணும்னா கூட்டிட்டு போகணும்.
ஏன்
என்ன ஏன்? ஹால பாரு, நேத்து உன்கிட்ட என்னடி சொல்லிட்டு வந்த?
ஏன் சொன்ன உனக்கே ஞாபகம் இல்லையா? என்கிட்ட கேட்குற?
ஓ ரொம்ப அறிவுன்னு நினைப்போ.
ஆ லைட்டா.
வாய் அடிக்க மட்டும் தாண்டி லாய்க்கு. உன்கிட்ட நேத்து என்ன சொன்ன? பத்து மணிக்கு ஷார்ப்பா கிளம்பி வாடின்னு சொன்னதுக்கு என்ன நேரத்துக்கு கிளம்பி வந்திருக்க நீ?
அச்சோ சாரிப்பா, வர அவசரத்துல வாட்ச் கட்ட மறந்துட்டேன். ஆமா இப்போ டைம் என்ன?
அதான் சரியா போச்சு. உன்கிட்ட பேசினா நான் தாண்டி கிறுக்கனா அலையணும்.
சரி சரி விடு, இதுக்கே டென்ஷன் ஆனா எப்படி? ஃபியூச்சர்ல வாழ போற இடத்துக்கு போறோமே, அவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு நான் பெட்டரா தெரியணும்னு ரெண்டு கோட் எக்ஸ்ட்ரா போட போய் கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு.
கொஞ்சம் டைம் ஆச்சா? ஏண்டி என்னத்தையும் கையில கிடைச்ச எடுத்து அடிச்சிட போறேன், ஓடிரு. மணி இப்போ மூணு ஆகுதுடி. உன்ன பத்து மணிக்கு வர சொல்லிட்டு நான் ஒன்பது மணில இருந்தே இங்க உட்கார்ந்துருக்கேன். கிட்டத்தட்டவும் ஆறு மணி நேரம் பைத்தியக்கார மாதிரி இந்த ஒரு சேரை புடிச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கேன். உனக்கெல்லாம் கொஞ்சமும் மனசாட்சி இருந்தா அட்லீஸ்ட் காலையாவது அட்டன் பண்ணி கொஞ்சம் டைம் ஆகுனாவது சொல்லிருக்கலாம்ல.
என்னடா சொல்ற, டைம் இப்போ மூணா? நான் கூட ஒரு ஒன்னா தான் லேட்டா வந்துட்டோம், டைம் இப்போ லெவன் ஓ கிளாக்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
அதான் நீ நினைப்படி. கல்யாணத்துக்கு அப்புறம்லாம் என் பாடு ரொம்பவே கஷ்டம் போல இருக்குடி. எங்கேயாவது உன்னை கிளம்ப சொல்லிட்டு வெயிட் பண்ணா மனுஷன் நொந்து நூடுல்ஸ் ஆயிடுவான் போல இருக்கு.
என்னடா இதுக்கே இப்படி சொல்ற? நான் அதுக்கே லைட்டா தான் மேக்கப் போட்டிருக்கேன்.
எம்மா தாயே, லைட்டா போட்டியா? லைட்டா போட்டதுக்கே ரெண்டு பக்கமும் மூஞ்சில அரை கிலோ கூடி இருக்கு.
ஹேய் என்ன, என்ன பார்த்தா உனக்கு காமெடியா இருக்கா?
யாரு எனக்கு? சும்மா இருடி.
சரி அதான் கொஞ்சம் டைம் ஆனா கூட நான் வந்துட்டேன்ல.
இதோ பாரு திரும்ப.
சரி சரி ஒத்துக்கிறேன், கொஞ்சம் அதிகமாவே டைம் ஆகிடுச்சுதான், அதான் வந்துட்டேன்ல, கிளம்பலாமா?
கிளம்பலாம். ஆனா என் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் ரொம்பவே கேர்ஃபுல்லா இருக்கணும்.
ஏண்டா வீட்டுக்குள்ள அங்கங்க கண்ணி வெடி எதுவும் புதைச்சு வச்சிருக்கீங்களா என்ன?
ச்சே, உன்ன மாதிரி ஒரு ஆளு உலகத்துல எங்க தேடினாலும் கிடைக்காது தெரியுமா?
நீ என்னை இப்ப பாராட்டுறியா இல்ல திட்டுறியா?
வேற நீ எங்க வீட்டுல பேசுற விதமா இருக்கட்டும், இல்ல அவங்க கிட்ட நடந்துக்கிற விதமா இருக்கட்டும், பார்த்து கவனமா இருக்கணும்னு அதை பத்தி சொல்லிட்டு இருந்தா நீ என்னடான்னா நாங்க ஏதோ தீவிரவாதி கும்பல்ன்ற மாதிரி கற்பனை பண்ணிட்டு இருக்க.
சரி சரி, அத கொஞ்சம் புரியுற மாதிரி தெளிவா சொல்லிருக்கலாம்ல.
வேற என்கிட்ட எங்கேயும் பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்க மாதிரி அங்கேயும் வந்து வளரிட்டு இருக்காத.
இதெல்லாம் கொஞ்சம் ஓவரு.
ஆமா, இல்லாததைய சொல்றாங்க. முத சொல்றதை கேளுடி.
ம் சரி சொல்லு.
நேத்து சொன்ன மாதிரி தான் எங்க அப்பா அம்மாவை பத்தி எந்த கவலையும் கிடையாது. ஆனா என் அக்கா சிபிஐடி ஆபீசர் இருக்காளே, அவகிட்ட பேசும்போது மட்டும் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லா பேசு. ஏன்னா என் வீட்ல ரொம்ப மோசமானவள்ல முக்கியமான ஆள் அவ. பேசி பேசி நம்மளையே வளர வச்சு நம்ம வாயிலே விஷயத்த வாங்கிடுவா. அதனால அவ அப்பப்போ ஏதாவது ஏடகுடமா கேள்வி கேட்க தான் செய்வா. ஆனா நீ அதுல எல்லாம் மாட்டாம தெளிவா தப்பிச்சிடணும்.
அவ்வளோ தானடா, இதெல்லாம் நீ எனக்கு சொல்லி தரணுமா என்ன? அதெல்லாம் நான் எப்படி பேசி உன் வீட்டில் இருக்கவங்க எல்லாரையும் இம்ப்ரெஸ் பண்றேன்னு மட்டும் பாரு.
சரிடி, சொன்னது எதையும் மறந்துடாத. கிளம்புவோமா?
கிளம்பலாம், ஆனா நான் அதுக்கு முன்னாடி வீட்டுக்கு போயிட்டு வந்துடவா?
வீட்டுக்கா? இப்ப எதுக்குடி? ஏற்கனவே டைம் ஆகிடுச்சு.
இல்லடா, இவ்வளோ நேரம் இங்கே வெயில்ல உட்காந்து உங்ககிட்ட பேசிட்டு இருந்தேன்ல, அதான் நான் போட்ட மேக்கப் எல்லாம் மெல்ட் ஆகுற மாதிரி இருக்கு. நான் உடனே வீட்டுக்கு போய் கொஞ்சம் டச் அப் மட்டும் பண்ணிட்டு உடனே வந்துடவா?
எம்மா தாயே, காலையில பத்து மணிக்கு வர சொன்னதுக்கு இருந்து இருந்து இப்ப மூணு மணிக்கு தான் வந்திருக்க. இப்ப மட்டும் நீ திரும்ப வீட்டுக்கு போன விடிஞ்சிருண்டி வர்றதுக்கு. அதெல்லாம் இதுவே போதும், நல்லா தான் இருக்கு. கிளம்புமா தாயே.
உண்மையா நல்லா இருக்குல்ல?
எங்க கொள்ளு பாட்டி மேல சத்தியமா நல்லா இருக்குடி, தயவு செய்து கிளம்பு.
அப்ப ஓகே.
ஆ, காலேஜ் முடிஞ்சிருச்சுமா.
ஏண்டி அன்னைக்கு மாதிரி பஸ்ஸை விட்டுட்டு நீ பாட்டுக்கு நின்னுட்டு இருக்காத. நேரம் ஆச்சுன்னா வீட்டுக்கு ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை சொல்லு.
சரிம்மா, அதெல்லாம் நான் வந்துடுவேன்.
சரி சரி, காயத்ரி கூட இருக்கால்ல?
ஆ, இல்லம்மா, காயத்ரி இப்படியே அவ சித்தி வீட்டுக்கு போயிட்டா, நான் மட்டும்தான் வரேன்.
ஏண்டி தனியா வந்துருவியா?
ஆ, வந்துருவேம்மா.
சரி சரி, நேரத்தோட வா. ஏதாவதுன்னா ஃபோன் பண்ணி சொல்லு.
ஆ சரிம்மா, நான் வச்சிடுறேன். காலேஜ்ல இருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு நடந்து போயிட்டு இருக்கேன்.
சரி சரி, பார்த்து கவனம்டி.
சரிம்மா, வை. பா, நான் என்னவோ பிறந்த பச்சை குழந்தை மாதிரி எனக்கு ஒண்ணுமே தெரியாத மாதிரி தான் எல்லாரும் ட்ரீட் பண்ண வேண்டியது. ஐயோ, இவன் காலேஜ் கேம்பஸ்க்குள்ள என்ன பண்றான்? எல்லாரும் சொன்ன மாதிரி நம்ம தனியா வந்திருக்க கூடாதோ? ஆனா இவனுக்கு காலேஜ் உள்ள என்ன வேலை? ஒருவேளை இவனும் இங்கதான் படிப்பானோ என்னவோ. ம், நாம ஏன் பயப்படணும்? நாம பாட்டுக்கும் நம்ம வழியில கண்டுக்காம போயிட்டே இருக்க வேண்டியதா. ஐயோ, இவன் என்ன உட்கார்ந்துட்டு இருந்தவன் திடீர்னு எழுந்து நிக்கிறான்.
சத்யா.
முத இவன் யாரு? எதுக்கு சத்தியா சத்தியன்னு இப்படி முகத்தை மறைச்சுக்கிட்டு என் பின்னாடி வரா? பயந்தா வேலைக்காகாது, இவன்கிட்டே நேரா கேட்ட வேண்டியதான்.
என்ன சத்யா, இன்னுமா நான் யாருன்னு உன்னால கண்டுபிடிக்க முடியல?
இங்க பாருங்க, நீங்க முத யாருன்னே எனக்கு தெரியல. எதுக்காக இப்படி சத்தியா சத்தியான்னு பின்னாடி வரீங்கன்னு எனக்கு புரியல. அதுவும் மத்தவங்க இப்படி கண்ட டைம்ல கால் பண்றது, பின்னாடியே வர்றதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்காது. முத நீங்க யாருன்னு சொல்லுங்க.
உனக்கு இதெல்லாம் பிடிக்காதுன்னு எனக்கு முன்னாடியே தெரியும்.
ஆ, உங்களுக்கு எப்படி தெரியும்? அதுவும் இல்லாம நான் கேட்டதுக்கு இன்னும் பதில் வரவே இல்லையே. நீங்க யாரு?
இப்படி அவசரப்பட்டா எப்படி சொல்றேன்? அதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் உனக்கு ஞாபகப்படுத்தணும்னு நினைக்கிறேன்.
புரியலையே.
புரிய வைக்கிறேன், அதுக்காக தானே இவ்வளவு தூரமும் வந்திருக்கேன்.
ஆ, எவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருக்கீங்க?
ம், சரிதான். அதாவது நான் என்ன சொல்றேன்னா, உனக்காக உன்னை மீட் பண்றதுக்காக தான் நான் இங்க வந்திருக்கேன்னே சொல்றேன்.
ஷபா, முடியல. அதை தானங்க நானும் கேக்குறேன், நீங்க யாரு, எதுக்காக என்ன மீட் பண்றதுக்காக வரணும்னு?
சரி, நான் யாருன்னு கண்டுபிடிக்க உனக்கு சில க்ளூ தரேன். என்னன்னா, நானும் உன் கூட படிச்சவன் தான்.
என்னது, ஏன் கூட படிச்சவங்களா? என்ன சொல்றீங்க?
ஆமா, உண்மையதான் சொல்றேன். ஆ, கெஸ் பண்ண முடிஞ்சுதா?
ஆ, இல்லையே, எனக்கு டுவெல்த்து என் கூட படிச்ச எல்லா பாய்ஸையும் தெரியும். ஆனா அதுல ஒருத்தர் மாதிரியும் நீங்க இல்ல. உங்க வாய்ஸே எனக்கு அப்படி தெரியல. அப்புறம் எப்படி என் கூட நீங்க படிச்சிருக்க முடியும்?
கரெக்டு தான். ஸ்கூல் டைம்ல தான் ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து படிச்சோம். ஆனா அது பிளஸ் டூன்னு நான் சொல்லவே இல்லையே.
வேற
டென்த் ஸ்டாண்டர்ட் பி செக்ஷன் ரோஹித்ன்ற பேரு உனக்கு ஞாபகம் இருக்கா? எனக்கு தெரியும் அந்த பேரு உன்னால அவ்வளோ சீக்கிரம் மறக்க முடியாதுன்னு.
என்ன பேர் சொன்னீங்க?
ரோஹித்.
ரோஹிதா? ரோஹித்னா ஸ்கூல் டைம்ல பிரின்சிபல் வரைக்கும் ஒரு ப்ராப்ளம் போச்சே.
பரவாயில்லையே, பேரை கேட்ட உடனே பழசெல்லாம் ஞாபகம் வந்துருச்சு போல. உன்னால பிரச்சனையாகி அந்த ப்ராப்ளம் பிரின்சிபல் வரைக்கும் போய் என்னை எங்க அப்பா அம்மா அந்த டைம்ல வேற ஸ்கூல் கூட மாத்துனாங்க. உனக்கு ஞாபகம் இருக்கா?
ஆ, நல்ல ஞாபகம் இருக்கு. உன்னெல்லாம் திரும்ப பார்க்கவே கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
Sorry, your bad luck. ஏன் தெரியுமா? ஏன்னா நானும் இதே காலேஜ் தான் அண்ட் சேம் டிபார்ட்மெண்ட்.
ச்சே
அப்புறம் நீ ரொம்ப நேரமும் என் முகத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டல்ல?
ச்சே, என் லைஃப்ல உன்னையே திரும்ப பார்க்க கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்திருக்கேன். உன்னால அவ்வளோ பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறமும் உன் முகத்தை யாராவது பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்களா என்ன?
அட, உன்னால பயங்கரமா பாதிக்கப்பட்டவன் நானே எல்லாத்தையும் மறந்துட்டு உன்கிட்ட வந்து பேசும்போது நீ இன்னமும் அதே கோபத்துல இருக்கிறத நினைக்கும் போது ஆச்சரியமா இருக்கு.
ச்சே, உன்கிட்டலாம் இவ்வளோ நேரம் நின்று பேசுனதே நான் வேஸ்ட்னு நினைக்கிறேன்.
அப்படியா?
எங்க பாரு, எனக்கு கால் மெசேஜ் எல்லாம் பண்ணது நீ தான் இப்ப நல்லா தெள்ள தெளிவா தெரிஞ்சிடுச்சு. எதுக்கு அப்புறமும் அந்த மாதிரி கால் மெசேஜ் அப்புறம் இந்த மாதிரி சத்திய சத்தியன்னு பின்னாடி வர்றதெல்லாம் இதுவே ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்டா இருக்கட்டும். மீறி வந்தது பின் விளைவுகள் முன்னாடி நடந்ததை விட ரொம்ப மோசமா இருக்கும். பார்த்து ஜாக்கிரதையா இரு. வரேன்.
நீ சொல்லாத போதும் உன்னை கையோடு தாங்க ஒரு நட்பில்லையே நல்ல முன்னோடு சேராதே. யார் சொன்னாலும் கூட நிழல் மூழ்காத நீரில் அதை போல் எங்கு காதல் உயிர் போனாலும் போகாதே. தொடங்கிய அறிமுகம் தொடர்கிறதே, சிறப்பும் எழுது கடலென விரிகிறது, தயங்கிய இருவிழி உடைகிறது, இரு இருத இடைவெளி குறைகிறது. அதனாலே நட்பிலே காதல் உண்டு உண்டு உண்டு.